என் பிள்ளைக்கு பிஆர் கிடைக்கணும், நான் உனக்கு வேஷ்டி சாத்தி அருகம்புல் மாலை போட்டு கொழுக்கட்டை பிரசாதம் போடுதுன்னு வேண்டுங்க. நீங்களும் இங்கே கோயிலில் ரெண்டு தேங்காய் தீபம் போடுங்க இருபத்தோரு நாளைக்கு செய்யுங்க. ரெண்டு பக்கம் செய்யும்போது டக்குன்னு கிடச்சிரும். சரிங்களா? குபேர மூலை எங் பீரோ வந்து வள்ளிமயில் வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பீரோ வச்சிங்கன்னா, அந்த தென்மேற்கு மூலையில் வச்சு பணம் எடுத்தீங்கன்னா எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது. நீங்கள் செலவுன்னு முட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு தொகை வந்து என் பிள்ளைக்கு பிஆர் கிடைக்கணும், நான் உனக்கு வேஷ்டி சாத்தி அருகம்புல் மாலை போட்டு கொழுக்கட்டை பிரசாதம் போடுதுன்னு.